Hello hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. இந்த வீடியோவில் ஆஃப்டர் C Section recovery பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னோடய டெலிவரிக்கு அப்புறமா எனக்கு பார்த்திங்க அப்படின்னா C section தான் ஆச்சுது. ஸோ அந்த C section நடந்ததுக்கு அப்புறமா நார்மல் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சுது, அந்த ரெக்கவரி வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்துட்டு எமர்ஜென்சி C section தான் வந்து நடந்தது. அதாவது திடீர்னு எனக்கு பனிக்குடம் வந்து உடஞ்சி தண்ணி எல்லாமே வெளியே போயிடுச்சு. ஸோ அதனால் எமர்ஜென்சியை வந்து C section பண்ணிட்டாங்க. குழந்தை சேஃபாக இருக்கணும், குழந்தைக்கு தண்ணி இல்லை அப்படிங்கும்போது ஏதாவது மூச்சு திணறல் அந்த மாதிரி எந்த ரிஸ்க்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எமர்ஜென்சி C section வந்து பண்ணிட்டாங்க. இதை பற்றி ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த எமர்ஜென்சி C செக்ஷனில் என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 o'clock வந்து பிறந்தான். ஸோ அதுக்கப்புறமா அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock போல் எல்லா ப்ரொசீஜரும் அவங்க கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து ஐசியூக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த நைட்டு ஃபுல்லாகவே ஐசியூவில் தான் வச்சுருந்தாங்க. ஐசியூக்கு மாற்றினதுக்கப்புறமா எனக்கு வந்து 10 மணிக்கு C section அப்படிங்கும்போது 11 மணிக்கு வந்து ஐசியூக்கு வந்து மாற்றிட்டாங்க. 1 ஹவர்லேயே. ஒரு ஐசியூக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஞாபகம் வரல. எல்லாருமே என்கிட்ட வந்து பேச்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கைனகாலஜிஸ்ட் டாக்டர் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க வந்துட்டு என்கிட்ட வந்து பேச்சு கொடுத்தாங்க. ஸோ அவங்க பேச்சு கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழைய ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தங்களாக வந்து பார்த்துட்டு அவங்க என்ன எப்படி ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ நானும் பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய பேபி வந்து என்ன ஜெண்டர் அப்படிங்கிறதே அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் இப்படி ஒருத்தங்களா பேச்சு கொடுக்கவும் தான் நான் என்னோடய ஹஸ்பண்ட்டை வந்து கேட்க ஆரம்பிக்கிறேன், என்ன குழந்தை வந்து பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க பாய் பேபி அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து ஆப்ரேஷன் தேட்டரில் நமக்கு கம்ப்ளீட்டாக ஞாபகம் இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஞாபகம், அந்த குழந்தை அழுற சத்தம், அவங்க பேசுகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கேட்கும். பட் நமக்கு வந்து அரை மயக்கம், அந்த தூக்கத்தில் ஏதோ கனவு கண்ட மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதை பற்றியே நான் ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த அந்த நேரத்தில் நம்மளோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து கரெக்டாக என்ன பேபி அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஸோ நான் அங்கே ஐசியூக்கு மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் ஞாபகம் வர ஆரம்பிச்சப்பறம் நான் கேட்குறேன். கேட்டதுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் இது நமக்கு வந்து பாய் பேபி பிறந்திருக்குது, பையன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு வந்துட்டு நமக்கு அந்த C section ஆனதுக்கப்புறமா கண்டிப்பாக அது வந்து பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். நார்மல் டெலிவரியோ C செக்ஷனோ எதுவாக இருந்தாலும் ஸ்டிச்சஸ் வந்து இருக்கும். நார்மல் டெலிவரியிலையுமே கட் வந்து கொடுப்பாங்க. கீழே நம்மளோட வெஜினல் ஏரியாவில் வந்து கட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்டிச்சஸ் பெயின் எல்லாமே இருக்கும். பட் அதை விடைக்கும் C செக்ஷனில் நமக்கு ஸ்டொமக்கில் வந்து கட் கொடுப்பாங்க, 7 லேயர் வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டிச்சஸ் பெயின் எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். நமக்கு வந்து உடனே அந்த பெயின்லாம் வந்து தெரியாது. ஏன்னா அவங்க அந்த மயக்க மருந்து பெயின் தெரியாமல் இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து பெயின் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத விட பயம்தான் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏன்னா C section இதுக்கு முன்னாடி வந்து எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்டிச்சஸுமே உடம்புல வந்து போட்டதுமே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக வந்து உடம்புல ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க, கட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பயம் வந்து ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு.
நான் வந்து ஸ்டொமக்கை தொட்டு பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ பயந்தேன். திரும்பி படுக்க முடியாது, நம்மளால் எந்திரிக்க முடியாது, அப்படியே படுத்த மாதிரியே தான் இருக்கணும். ஸோ நைட்டு அப்படிங்கிறதுனால ஒரு 12 o'clock 1 o'clock வரைக்குமே ஃபேமிலியில் எல்லாருமே அப்பப்போ வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து தூங்க போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தனியாக ரூம் கொடுத்துருந்தாங்க, அங்கே போய் தூங்க போயிட்டாங்க. நான் வந்து ஐசியூவில் தான் இருந்தேன். என் கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுற நர்ஸ் வந்து இருந்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஆக அந்த 1 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மறுபடியும் அந்த பெயின் வந்து தெரிய ஆரம்பிச்சிது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ எனக்கு நான் அந்த பயத்திலேயே அங்கே இருக்க நர்ஸை கூப்பிட்டு சொல்கிறேன், எனக்கு இப்படி பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்ன வார்த்தை, இல்லை அது கொஞ்சம் லைட்டாக தான் பெயினாக இருக்கும், ஒன்றும் செய்யாது, நீங்கள் வந்து தூங்குங்க நல்லா அப்படின்னு வந்து சொன்னாங்க. பட் எனக்கு அந்த பயம் வந்து இருந்துச்சு, ஐயோ பெயினாக இருக்குதே அப்படிங்கிறதுலையே நான் வந்து அவங்கள திருப்பி திருப்பி கூப்பிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன், இல்லை எனக்கு பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் வந்து போட்டாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோவா பெயின் தெரியலை. பட் எனக்கு தூக்கமும் வரல, அது என்னன்னு தெரில. அரை உறக்கத்துலேயே தான் இருந்தேன். கொஞ்சம் நேரம் தூங்குறது, கொஞ்சம் நேரம் முழிச்சிருக்குது, அப்படியே தான் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே வந்து போச்சுது. பட் எனக்கு ரொம்ப பெயின் தெரியலை. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ரூமுக்கு விடுறதா சொல்லியிருந்தாங்க. பட் டாக்டர் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களை வந்து ரூமுக்கு வந்து விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூவில் இருக்கும்போதே நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சொன்னாங்க. அதாவது எந்திரிச்சு நம்மளோட உடம்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தொடச்சி எடுப்பாங்க, தண்ணி வச்சு அவங்களே பண்ணுவாங்க எல்லாமே. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரெஷ் ஆகணும். ஸோ அதுக்காக என்னை வந்து எந்திரிக்க சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு வந்து அந்த பெயின் வந்து தெரிஞ்சுது. ஏன்னா அது வரைக்குமே நான் படுத்த மாதிரி இருந்தேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப எனக்கு அந்த பெயின் தெரியலை. அதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைமாக எந்திரிச்சு உட்கார சொன்னாங்க. அந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா பெயின்லாம் வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெயின் வந்து இருந்துச்சு. அங்கே இருக்கவங்கலாம் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி அந்த பெட்டை வந்து அப்படியே லைட்டாக நிமித்து வச்சு, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை உட்கார வச்சு அதுக்கப்புறம் பிடிச்சி மெதுவாக வந்து கீழே இறக்குனாங்க. ஸோ நிற்கணும், நம்ம நின்று அவங்க வந்து மேலெல்லாம் வந்து தொடச்சி எடுப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வந்து என்னை நிற்க சொன்னாங்க. நம்ம எந்திரிச்சு நிற்கும் போதெல்லாம் என்னோடய கை கால்லாம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கிடு கிடுகிடுன்னு ஒரே நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. மேலெல்லாம் ஐசியூவில் தான் இருக்கேன், ஏசி ரூம் தான் இருந்தாலுமே எனக்கு அப்படியே மேலெல்லாம் வந்து அவ்வளோ வேர்த்து கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம நின்னதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து மேலெல்லாம் வந்து நல்லா தண்ணி வச்சு தொடச்சி எடுத்தாங்க. தொடச்சி எடுத்துகிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் உட்காந்து படுக்க சொன்னாங்க. அந்த டைமும் அதே மாதிரி தான் அவ்வளோ வலி. ஸோ அவங்க வந்து என்னை பிடிச்சி அப்படியே மெதுவாக உட்கார வச்சு வந்து படுக்க வச்சாங்க. செகண்ட் டே அதுக்கு நைட்டு வந்து எனக்கு டெலிவரி ஆகிருக்குது. மார்னிங் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11 o'clock போல் டாக்டர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகேம்மா நீங்கள் என்னமோ ரூமுக்கு போய்க்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ ரூமுக்குமே நடந்து போக சொல்லலை, இன்னொரு ஸ்ட்ரெச்சருக்கு மாற்றி அது மூலமாக தான் ரூமுக்கு வந்து விட்டாங்க. அதுவும் ஸ்ட்ரெச்சரில் ஏறும்போது பார்த்திங்கன்னா இந்த பெட்லேருந்து அந்த பெட்டுக்கு நம்ம இறங்கி தான் ஏறணும். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி திருப்பியும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஹெல்ப்போட அந்த பெட்லேருந்து இந்த ஸ்ட்ரெச்சருக்கு மாறி அதுக்கப்புறமா ரூமுக்கு வந்து வந்துட்டோம். அந்த டே ஃபுல்லாகவும் நான் வந்து எந்திரிக்கவே இல்லை. யூரின் டியூப் எல்லாமே வந்து மாட்டியிருந்தாங்க, ட்ரிப்ஸுமே போட்டிருந்தாங்க. அந்த நேரத்துலலாம் நான் எப்படி என்னோடய பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இதில் இப்போ நான் சொன்னேன் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கீழே லிங்க் கொடுக்குறேன். நான் பேபிக்கு எப்படி ஃபீட் பண்ணேன், என்னோடய Breastfeeding journey வந்து எப்படி போச்சுது அப்படின்ட்டு அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு தேர்ட் டேயுமே காலையில் வந்து நர்ஸ் வந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து அன்றைக்கும் அதே மாதிரி தான் அவங்க ஹெல்ப்போடு வந்து நான் வந்து எந்திரிச்சு நின்னேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை வந்து ஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு ஓகே நீங்கள் இனிமேல் படுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 11 o'clock போல் டாக்டர் வந்து விசிட் பண்ணாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு யூரின் டியூப் ரிமூவ் பண்ணுமா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டாங்க. பட் நான் வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பயம் ரொம்ப இருந்துச்சு. யூரின் டியூப் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி எந்திரிக்க வேண்டியது இருக்கும், எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போக வேண்டியது இருக்கும். ஸோ ஒவ்வொரு டைமும் ரொம்ப பெயினாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இல்லை வேண்டாம், அன்றைக்கி ஒரு நாள் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ என்னோடய டாக்டர் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் அதுக்கு மேலே எதுவும் சொல்லலை, ஓகேம்மா அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அந்த தேர்ட் டேயுமே நான் வந்து பெட்லேயே தான் படுத்திருந்தேன். தேர்ட் டே ஃபுல்லாகவே வந்து அப்படியே போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த் டே வந்து யூரின் டியூப் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா நர்ஸ் வந்து யூரின் டியூப் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு காலையில் டாக்டர் வந்து வருவாங்கள்ல, ஸோ காலையில் மார்னிங் வந்துட்டு உங்களுக்கு நம்ம ஸ்டிச்சஸ் மேலே வந்து ஒரு பேண்டேஜ் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அந்த பேண்டேஜ் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி டாக்டர் வந்து வந்தாங்க. ஒரு 11 o'clock time வந்து வந்தாங்க. வந்து பார்த்துட்டு பேண்டேஜ் நம்ம ஸ்டிச்சஸ் மேலே இருக்கக்கூடிய பேண்டேஜை ரிமூவ் பண்ணி விட்டுட்டாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பெயின் அந்த புண்ணு இருக்கும்ல, ஸோ நமக்கு ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த புண்ணு எல்லாம் ஹீல் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது மேலே வந்து ஒரு ஆயின்மெண்ட் போட்டு விட்டுட்டு, நீங்கள் இனிமேல் எந்திரிச்சு நடந்து தான் வந்து ரெஸ்ட் ரூம் போகணும், நீங்கள் நல்லா நடந்தால் தான் உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும், உங்களுக்கு நாளைக்கு டிஸ்சார்ஜ் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நாளைக்கு நீங்கள் நல்லா நடந்து குளிக்கணும், காலையிலே வந்து தலைக்கு குளித்து ஃப்ரெஷ்ஷாக ரெடியாயிருங்க, நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்புகிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து தேர்ட் டேயில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். தேர்ட் டே ஈவினிங் என்னாச்சுது அப்படின்னா, நான் பேபிக்கு வந்து படுத்திருந்தேன், அது வரைக்குமே ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி பேபிக்கு படுத்து கிடந்து ஃபீட் பண்ணும்போது அது புறையேறிடுச்சா என்னன்னு தெரியலை, பேபி வந்து கண்ணெல்லாம் வந்து அப்படியே உருட்டிட்டு ஒரு மாதிரி எந்த ஒரு அசைவும் இல்லை, அப்படியே வந்து படுத்திருந்தாங்க. நான் வந்து உடனே பார்த்துட்டேன். பார்த்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பக்கம் தான் இருந்தாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு சொல்கிறேன், பேபி என்ன தெரில, ஒரு மூமெண்ட்டும் அந்த அசைய மாட்டேங்குது பேபி, அப்படியே படுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து எமர்ஜென்சியாக தூக்கிட்டு போயிட்டு கீழே தான் டாக்டர் வந்து இருந்தாங்க. அவங்ககிட்ட கொண்டு காமிச்சாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இப்படி முதுகில் போட்டு நல்லா தட்டியிருக்காங்க.
அப்படி தட்டினதுக்கு அப்புறமா பேபி வந்து ஏப்பம் விட்டுட்டாங்க. ஸோ ஓகே, பட் நீங்கள் வந்து என்னமே படுத்திருந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணாதீங்க, எந்திரிச்சு உட்காந்து ஃபீட் பண்ணுங்க அப்படின்னு வந்து எங்கிட்டையுமே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம பயந்துட்டே இப்படி படுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைய வந்து பார்க்க முடியாது, நம்ம குழந்தை தான் நமக்கு முக்கியம், நம்ம கண்டிப்பாக நம்ம தான் நம்ம குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறத்துலேருந்து எந்திரிச்சு உட்காந்து தான் ஃபீட் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாட்டி எந்திரிக்கிறதுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் யாரையுமே வந்து எழுப்பலை, நானே அப்படி எந்திரிச்சு உட்காந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணேன். எனக்கு அந்த டைம்லாம் வந்து பயமெல்லாம் வந்து இல்லை, பட் லைட்டாக வந்து பெயின் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம பயந்துகிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம குழந்தைய வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறது வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த will power வந்து ரொம்ப தேவை. பெண்களாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த தைரியம் தேவை. தைரியம் இருந்தால் தான் நம்மளால் நம்ம லைஃப்பில் வந்து சர்வே பண்ணி போக முடியும். அந்த டைமில் நான் படுத்திருந்து என் குழந்தைக்கு ஃபீட் பண்ணதுனால குழந்த அப்படி இருந்துச்சு. எனக்கு அது சொல்ல தெரியலை எப்படின்ட்டு. அது வந்து தப்பு. கண்டிப்பாக நம்ம எந்திரிச்சு உட்காந்து தான் ஃபீட் பண்ணணும். நம்ம பண்ணதான் தப்பு. நம்ம வந்து பயந்துட்டு பெயினாக இருக்குது அப்படிங்கிறதுனால படுத்திருந்து பால் கொடுத்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது வந்து கில்ட்டியாக இருந்துச்சு. நமக்கு வந்து எல்லாத்தையும் விட நம்ம குழந்த தான் பெருசு அப்படிங்கிறதும் அப்போ தான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சுது. ஸோ நான் பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா குழந்தைய நானே வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து டாக்டர் வந்து இப்படி பேண்டேஜ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு யூரின் டியூப் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் நடக்கணும், நாளைக்கு வந்து குளிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே ஓகே அப்படின்னு வந்து தோணுச்சு. எல்லாமே வந்து நெக்ஸ்ட் டேலேருந்து நான் எல்லாமே பண்ணேன். ஒரு டைம் எந்திரிச்சு தான் ரெஸ்ட் ரூம் போனேன். அதே மாதிரி எல்லாமே அன்றைக்கி ஃபோர்த் டே ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் வந்து போச்சுது. குழந்தைக்கு எந்திரிச்சு உட்காந்து தான் ஃபீட் பண்ணேன். இங்கேருந்து நான் இருக்கிற பெட்லேருந்து ரெஸ்ட் ரூமுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து போயிட்டு வந்தேன். ஸோ அடுத்த நாள் மார்னிங் வந்து தலை குளிக்கணும். அதுக்கும் நானே வந்து எந்திரிச்சு உட்காந்துருந்து போய் தண்ணி எல்லாமே சுடுதண்ணியில் தான் வந்து குளிக்க சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சுடுதண்ணி எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. அன்றைக்கி மார்னிங்கே எனக்கு போட்டிருந்த ஐவி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து ஓகே ஆகிட்டேன். அன்றைக்கி குளித்து ரெடி ஆகியாச்சு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு. டாக்டர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஸ்டிச்சஸ் போட்டிருந்த இடத்துல இருந்த புண்ணு எல்லாமே ஹீல் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்துட்டு, சரி எல்லாம் ஓகேம்மா, நீங்கள் வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. பேபியும் பார்த்தாங்க. பேபியும் வந்து சூப்பராக இருந்தாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் ரூம் போகிறது, யூரின் போகிறது எனக்கு பெரிய கஷ்டமாக வந்து தெரியலை. பட் மோஷன் போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி போனோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல நல்லாவே வந்து பெயின் தெரியும். ஸோ அதுக்குமே நான் வந்து பயந்துட்டு போகாமலே இருந்தேன். ஃபஸ்ட்டு 3 டேஸ் வந்து ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து ரொம்ப ஃபுட் எடுத்துக்கல, சாலிடாக தான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் டேயில் வந்து கொஞ்சம் சாதம், ரசம் சாதம் எல்லாமே சாப்பிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து கண்டிப்பாக மோஷன் போகணும் அந்த மாதிரி ஃபீல் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பட்டு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப பெயினாக இருந்ததுனால நான் போகாமலே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து நர்ஸ்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது மோஷன் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக மோஷன் போகிறதுக்காக கொஞ்சம் டேப்லெட் கொடுத்தாங்க. அதை வந்து ஃபோர்த் டே, ஸோ ஃபோர்த் டே அந்த டேப்லெட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து மோஷன் வந்து போயிடுச்சு. அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல வந்து நம்ம சின்னதாக வந்து இருமுனா கூட அந்த வலி பார்த்திங்க அப்படின்னா ஜாஸ்தியாக இருக்கும். சின்னதாக ஃபோர்ஸ் நம்ம வயிற்றுல இருந்தாலும் அந்த பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இருமல் வந்து அது எதனால் வந்துச்சு அப்படின்னு தெரில, எனக்கு அடிக்கடி லைட்டாக அந்த ஒரு மாதிரி இருமல் வந்து வறட்டு இருமல் மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் சுடுதண்ணி குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், இருமல் வராமல் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி மோஷன் போகாமல் இந்த மாதிரி இதை மட்டும் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபிஃப்த் டே எனக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இது எல்லாமே ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணிட்டோம். அதாவது யூரின் போகிறது, மோஷன் போகிறது, கொஞ்சம் நடக்கிறது, எந்திரிச்சு உட்கார்றது, ஸோ பேபிக்கு வந்து எந்திரிச்சு உட்காந்து ஃபீட் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். நம்மளை வந்து நம்ம பார்த்துக்கிறதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ் வந்து ஆச்சுது, ஒரு 10 டேஸாவது ஆச்சுது ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட்டாக கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கிறதுக்கு அந்த மாதிரி. அது வரைக்குமே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு திரும்பி படுக்கிறதுக்கு இது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு 10 to 15 டேஸ்க்கு அப்புறம் தான் கொஞ்சம் எல்லாமே வந்து நார்மலாக ஆரம்பிச்சுது. நம்ம வந்து ஸ்பீடாக ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா எந்திரிச்சு உட்கார்றது, நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு அப்போ தான் டெலிவரி ஆகியிருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. முதுகில் வேறு இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே நம்ம வந்து பழைய மாதிரி பழைய நிலைக்கு நம்ம உடம்பு திரும்புறதுக்கு கண்டிப்பாக உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 15 டேஸாவது நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ போய் நடந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. சும்மா எழும்பி உட்காரக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க, படுத்திருக்க தான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து எடுத்தோம். ஒரு 41 டேஸ் இதனால தான் அம்மா வீட்டில் வந்து இருக்கிறது. ஸோ அந்த 41 டேஸாவது அட்லீஸ்ட் நம்ம ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து ரெக்கவர் ஆகும், பழைய மாதிரி நம்ம வந்து வர முடியும். That's all about this video. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். எங்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.